வணக்கம் சார், ஜியோ நெட்ஒர்க்லேருந்து கால் பண்ணியிருக்கோம். இப்போ உங்ககிட்ட பேசலாங்களா?
ம் பேசுங்க.
ஜியோவில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கான சர்வீஸ் கால் சார். உங்களுக்கு ஃபைவ் ஜி அன்லிமிட்டட் டேட்டா நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். நெட்ஒர்க் மாற்ற ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க. என்ன ப்ராப்ளம்காக சேஞ்ச் பண்ணுறீங்க?
நெட்ஒர்க்கே கிடைக்கலைங்க madam.
Sorry sir, sorry for the inconvenience sir. எவ்வளோ நாளாக நெட்ஒர்க் இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறீங்க சார்?
ஒரு ரெண்டு வாரமாக அப்படி தான் மேடம் இருக்குது.
ஓகே சார், ரெண்டு வாரமாக இஷ்யூஸ் இருக்குன்றீங்க. நீங்கள் இருக்க பின்கோட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஏழு எட்நூற்றி ஒன்று சார். இங்கே தான் இஷ்யூஸ் இருக்குங்களா?
ம் ஆமாம் மேடம்.
சரிங்க சார். ஸோ நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம். மெயின் இஷ்யூ டேட்டாவில் தான் இருக்குங்களா? யாருன்னா கால் பண்ணுறாங்கன்னா கால் ரீச் ஆகலைங்களா? இல்லை காலும் ரீச் ஆகாமல் ப்ராப்ளம்ஸ்?
காலும் ரீச் காலும் ரீச் ஆக மாட்டேங்குது மேடம்.
காலும் ரீச் ஆகலைங்களா?
ம்
கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம் சார். இப்போ மொபைலில் நீங்கள் எப்பயுமே டேட்டா ரோமிங் ஆனில் தானே வச்சுருக்கீங்க, ஆஃபில் வச்சுருக்கீங்களா சார்?
இப்போ ஆஃபில் இருக்குது மேடம்.
ஆஃபில் இருக்குங்களா?
ம்
டேட்டா ரோமிங் எப்பயுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க sir. WiFi calling battery saver ஆஃபில் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்கேஸ் இந்த செட்டிங்கில் சேஞ்சஸ் இருந்தாலும் சம்டைம்ஸ் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். ஸோ அதை மட்டும் எதுக்கும் செக்
பேட்ரி சேவர் தான் ஆஃபில் தான் மேடம் இருக்குது.
பேட்டரி சேவர் எப்பயுமே ஆஃபில் தான் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஓகே ஓகே சார், அப்போ ப்ராப்ளம் இல்லை.
ம்
ஸோ கம்ப்ளைண்ட்டும் எடுக்கிறோம் சார் உங்கள் சைட்லேருந்து. இமீடியட்டாக இஷ்யூ சரி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் தொடராமல் பார்த்து
என்ன மேடம்?
இப்போதைக்கு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணலாமே சார். உங்களுக்கு டூ டு த்ரீ டேஸ் மட்டும் கொஞ்சம் டைம் கொடுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான இஷ்யூ சரி பண்ணிடுறோம். ஸோ இதுக்கப்புறம் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கிறோம்.
என்ன மேடம் என்ன மாதத்துக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணுறோம். முந்நூற்றி ஐம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணி வாரத்துக்கு ரெண்டு வாரம் வந்து நெட்ஒர்க் கிடைக்க மாட்டேங்குது, ரெண்டு வாரம் நெட்ஒர்க் கிடைக்குது.
ஓகே சார். ஓகே
முந்நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபா எடுத்து மீதி ரீஃபண்ட் பண்ணுவீங்களா?
இல்லை சார், இப்போ அந்த அது அந்த ஆஃபர் கிடையாது.
புரியல.
ரீஃபண்ட் ரீஃபண்ட் பண்ணுறோம்
அந்த ஆஃபர் கிடையாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ நெட்ஒர்க் கரெக்டாக கிடைக்குங்களா மேடம்? இல்லை ஓசியில் கீசியில் தரீங்களா?
இல்லை சார், எனக்கு புரியுது. நான் கம்ப்ளைண்ட்ஸ் எடுத்துக்கிறேன் சார்.
புரியல எனக்கு எனக்கு புரியலைங்க மேடம்.
ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ஸ்டேஷன்ல இருந்து
இது என்ன இப்போ ஃப்ரீயாக கிரியா ஓசியில் கீசியில் தரீங்களா?
ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு தான் சர்வீஸ் கொடுத்தோம்.
ரீசார்ஜ் பண்ணுறோம்ல, முன்னாடியே நாங்கள் உங்களுக்கு காசு கொடுத்துருக்கோம்ல,
ஆ சார்.
அதுக்கு ஏன் நெட்ஒர்க் மேடம் வரமாட்டேங்குது?
இல்லை சார், கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம்.
இல்லை நீங்கள் ஃப்ரீயாக கிரியாக கொடுக்குறீங்கன்னா ஓகே ரைட்டு, நான் எதுவும் கேட்க முடியாது, கேள்வி கேட்கல. முன்னாடியே உங்களுக்கு ப்ரீபெய்டாக உங்களுக்கு ப்ரீபெய்டாக உங்களுக்கு காசு போட்டேன்,
ஆமாம் சார்.
புரியுதுங்களா?
ஆமாம் சார், நீங்கள் ரீச்
அதுக்கு தகுந்த நீங்கள் சேவை பண்ணணும்ல,
கண்டிப்பாக சார்.
அது ஏன் கண்டிப்பாக பண்ண மாட்டேறீங்க?
சர்வீஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம் சார். நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம்.
புரியலைங்க மேடம். சார் சர்வீஸ் என்னத்தில் கொடுத்தீங்க? ரெண்டு வாரமாக நெட்ஒர்க் கிடைக்கலைங்க மேடம்.
ஓகே.
இப்போ நான் ரெண்டு வாரம் ரீசார்ஜ் பண்ணலாம், எனக்கு கால் போகுமா? டேட்டா ஒர்க் ஆகுமா? ஒர்க் ஆகாதுல்ல. அது மட்டும் கரெக்டாக ஷார்ப்பாக இத்தனாந்தேதி க கட் ஆகுதுன்னு கட் பண்ணுறீங்களா? அது அந்த மாதிரி நீங்கள் நெட்ஒர்க் கரெக்டாக கொடுக்கணும்ல.
இல்லை சார்,
நான் என் அமௌண்ட்டு கொடுத்துருக்கேன், முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதம் ரீசார்ஜ் பண்ணிருக்கேன்.
நாங்கள் ஏன்னா அமௌண்ட் வந்து ரீசெட் பண்ணுற ப்ராசஸ் இல்லை. நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம் சார்.
புரியல, ரீசார்ஜ் பண்ணலையா நான்?
ரீசார்ஜ் இல்லை சார், ரீஃபண்டபிள் வந்து அது வந்து கிடையாது சார்.
ரீஃபண்டபிள் இல்லைங்க மேடம்.
அந்த
நீங்கள் ரீசார்ஜ் பண்ணதுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக சர்வீஸ் கொடுக்கணும்ல.
ஆமாம் சார், கண்டிப்பாக
ஏன் சர்வீஸ் கொடுக்கலன்றேன் நான்.
சார். இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் ரிசீவ் ஆகலை சார். இப்போ தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
புரியலைங்க மேடம். இத்தனை நாளாக வந்து நெட்ஒர்க்கே யாருக்கும் கிடைக்க மாட்டேங்குது. பக்கத்து ஏரியாவில் அங்கே போனோம்னா ஜிபேயில் ஒரு டிரான்சாக்ஷன் கூட பண்ண முடியல, ஒரு பாயிண்ட் கூட கிடைக்கல.
சரிங்க. ஓகே சார். ஓகே
ஆ
ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் இஷ்யூஸ் வராது சார்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறீங்க மேடம், கண்டிப்பாக கண்டிப்பாக இதே மாதிரி தான் சொல்லிட்டே இருக்கீங்க.
நாங்கள் லோக்கலில்
இல்லை ஃப்ரீயாக கிரியாக நீங்கள் கொடுக்குறீங்களா? ஓசில் கீசில் ஏதாவது கொடுக்குறீங்களா?
சம்டைம்ஸ் யூசஸ் அதிகமாக இருந்தாலும் இஷ்யூஸ் இருக்குது சார்.
புரி புரி என்னங்க மேடம்?
அதுக்காக ஃப்ரீக்வன்சி இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார். கண்டிப்பாக கிளியர் பண்ணுவோம். யூசர்ஸ் அதிகமாக இருந்தாலையும் சம்டைம்ஸ் ப்ராப்ளம் வருது. நாங்களும் கன்சர்ன் டீமுக்கு ஹைலைட் பண்ணுறோம் கம்ப்ளீட்டாக.
ப்ராப்ளம் வருதுன்னு தெரியல மேடம். அது அந்த அளவுக்கு ப்ராப்ளம் வராமல் தான் நீங்கள் பார்க்கணும்.
ஆமாம் சார்.
அது எப்படி மேடம் நாங்கள் காசு கட்டுறோம், காசும் வாங்குறீங்க, அது நீங்கள் கரெக்டாக ச இது பண்ணணும்ல, சர்வீஸ் பண்ணணும்ல.
ஓகே, கண்டிப்பாக சார்.
அதை விட்டு நீங்கள் மட்டும் பார்க்குறேன் ரெண்டு நாளில் பார்க்குறேன் மூணு நாளில் பார்க்குறேன்னா மூணு நாள் நான் வந்து சும்மா ரீசார்ஜ் பண்ணி சும்மா வச்சுருக்கணுமா?
இல்லை சார், கண்டிப்பாக கிடையாது. ஸோ நாங்கள் ரிக்வஸ்ட் எடுக்கிறோம் சார்.
உங்கள் மேலே மேனேஜர் யார் இருக்காங்க, அவங்களுக்கு கான்டாக்ட் இது கனெக்ட் பண்ணுங்கள்.
இதுக்கப்புறம் இஷ்யூஸ் எதுவும் வராமல். நாங்களே டெக்னிக்கல் டீம் தான் சார். ஸோ நாங்களே வந்து
நீங்கள் டெக்னிக்கல் டீம் மேடம், எனக்கு நீங்கள் இன்னைக்குள்ளே ரெடி பண்ணி கொடுக்கணும். அது என்ன ரெண்டு நாள் மூணு நாள்னா அவங்கவுங்க வேலைக்குன்னு தான் வந்து நான் எங்களுக்கு வேலை இருக்குது, அதனால தான் நான் வந்து இது பண்ணி வச்சுருக்கோம், ரீசார்ஜ் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருக்கு.
ஆமாம், புரியுது சார்.
ஆ அதை விட்டு நான் இது ரீசார்ஜ் பண்ணி நான் வந்து எங்கே நெட்ஒர்க் கிடைக்குன்னு அலைஞ்சிக்கிட்டு அங்கே போய் உக்காந்துக்கிட்டா நான் பார்க்க முடியும்?
இல்லை சார், கண்டிப்பாக கிடையாது.
இதுதான் உங்களுக்கு வேலையா? ஏர்டெல்னா இருக்குது, ஏர்டெல்லில் நல்லா தான் டவர் கிடச்சிட்ருக்கு எப்பயுமே. இந்த மாதிரி க கட்டாலாம் ஆக மாட்டேங்குது.
சரிங்க சார்.
உங்கள் மேலே யார் மேடம்? அவங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்க மேடம். நீங்கள் என்ன மேடம் சரிங்க சார் இது சார்ன்றீங்க, ரெடி பண்ணுறது எனக்கு என்ன என்னைக்குள்ளே ரெடி பண்ணி விடுங்க.
இன்னைக்குள்ளே ரெடி பண்ண முடியாது சார். எல்லா நெட்ஒர்க்லையுமே பார்த்து டைம் இருக்கும் சார்.
ஏன் முடியாது மேடம்?
இங்கே இருக்க லோக்கல் டெக்னிக்கல் டீமை டேரெக்டாக வந்து
ஏன் முடியாது? ஏன் முடியாதுன்னு எப்படி முடியாதுன்னு சொல்லுவீங்க நீங்கள்?
சரிங்க சார்.
அப்போ ரீசார்ஜ் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுங்க. ரெண்டு நாள் டைம் என்னங்க மேடம்?
இல்லை சார், அந்த ப்ராசஸ் கிடையாது சார். வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது சார்.
அப்புறம் ஏன் மேடம் நெட்ஒர்க் கிடைக்க மாட்டேங்குது? நெட்ஒர்க் எனக்கு கிடைக்கணும்ல.
நெட்ஒர்க் இஷ்யூ இருக்குதா சார்? எங்களுக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம் சார். உங்களுக்கான ப்ராப்ளம் வந்து ரெக்டிஃபை பண்ணுறோம். ஏன்னா உடனே பண்ணணும்னா பண்ண முடியாது. எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா தான் நாங்களே ரெக்வஸ்ட் எடுத்து கிளியர் பண்ணுவோம்.
அப்போ நீங்கள் உடனே பண்ணால் தான் மேடம் கால் பண்ணாலும் பண்ண முடியுது.
நாங்கள் ட்ரபிள் ஷூட்டிங்காக செட்டிங்ஸ் எல்லாம் அனுப்புகிறோம்.
ரீசார்ஜ் ரீசார்ஜ் உங்களுக்கு வந்து சரி, நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் சரி நீங்கள் க கட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்கிறீங்க. ரீசார்ஜ் உடனே பண்ணால் மட்டும்தானே உங்களுக்கு கால் போகுது, எல்லாமே வருது.
ரீசார்ஜ் பண்ணாதான் சார் கால் போகும். எந்த நெட்ஒர்க்லேயும் ரீசார்ஜ் இல்லாமல் கால் போகாது.
அப்போ எனக்கு வந்து நெ நெ நெட்ஒர்க் நல்லா இருக்கணும்ல மேடம். நான் ரீசார்ஜ் பண்ணிருக்கேன்ல,
அதுதான் சார் ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ரீசார்ஜ் பண்ணதுக்கான ப்ரா உங்களுக்கு சர்வீஸ் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் சார்.
சர்வீஸ் எங்கே கொடுத்துருக்கீங்க?
உங்களுக்கு ப்ராப்ளம்
இப்போ ரெண்டு ரெண்டு வாரமாக ட டவர் கிடைக்கல, அதுக்கு யார் மேடம் சர்வீஸ் கொடுத்தது? சர்வீஸ் கொடுத்தீங்களா நீங்கள்?
ரெண்டு வாரமாக கம்ப்ளைண்ட் வரல சார். கம்ப்ளைண்ட் வந்தால் தான் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து கிளியர் பண்ண முடியும்.
சரி மேடம், உங்களுக்கு கால் போட்டால் ஏன் போக மாட்டேங்குது கஸ்டமர் கேருக்கு?
கஸ்டமர் கேருக்கு கால் எந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க சார்?
ஒன் டபுள் நைன் பண்ணேன், ஒன் டூ ஒன்று பண்ணேன்,
Okay sir.
One nine எயிட்டு பண்ணேன்,
ஒன்று இல்லை ஒன் டபுள் நைன், அப்படி இல்லைன்னா ஒன் நைன் எயிட் சார்.
எல்லாத்துக்கும் பண்ணேன் மேடம். எல்லாத்துக்கும் பண்ணாலும் கஸ்டமர் கேருக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஏன் பண்ண மேடம் கனெக்ட் ஆக மாட்டேங்குது?
என்ன எரர் வந்துச்சு சார் கால் பண்ணீங்கன்னா? ஐவிஆர் வாய்ஸ் மாதிரி வந்ததுங்களா?
கால் பண்ணால் டேட்டா எவ்வளோ இருக்குன்னு காட்டுது, இது காட்டுது. இதுக்கு உங்களுக்கு ஜியோ ஃபைபர் நெட் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு கேட்குது. அதுக்கப்புறம் கால் க கட் ஆகிடுது.
சரிங்க சார். வேணா உங்களுக்கு நம்பர் ப்ரெஸ் பண்ணுற ஆப்ஷன் வரும். டேரெக்டாக நைன் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே எக்ஸிக்யூட்டிவ் பேசுவாங்க, டேரெக்டாக பேசுவாங்க சார்.
நீங்கள் எந்த நம்பருக்கு கால் பண்ணி மேடம்?
ஒன் நைன் எயிட்டுக்கும் கால் பண்ணலாம், ஒன் டபுள் நைனுக்கும் கால் பண்ணலாம்.
கா கால் பண்ணி
ஐவிஆர் வாய்ஸ் வரும் சார். நம்பர் ப்ரெஸ் பண்ணுற ஆப்ஷன் வரும். டேரெக்டாக நீங்கள் நைன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் பேசுவாங்க சார்.
டேரெக்டாக நைன் ப்ரெஸ் பண்ணா. சரி, இதுக்கு என்ன தான் மேடம் இது இது போன வாட்டியும் அதே மாரி தான் ப்ராப்ளம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
ஓகே
போன வாட்டி ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணேன், அதில் இதேமாரி தான் ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த மாரி இருந்தது.
ஓகே சார்.
இந்த வாட்டியும் இதேமாரி ரீசார்ஜ் பண் ஆ என்னங்க மேடம்?
இதே நம்பர்லேருந்து இதே நம்பர்லேருந்து தான் கம்ப்ளைண்ட் சொன்னீங்களா? வேறு நம்பர்லேருந்து சொல்லியிருந்தீங்களா சார்?
இதே நம்பர் தான் மேடம். உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்கான்னு பாருங்கள், நீங்களே செக் பண்ணுங்கள்.
சரிங்க
எனக்கு வந்து வேலையை விட்டுட்டு உங்கள்கிட்ட சும்மா பேசிட்டு உட்காந்துடணும் இல்லை, புரியுதுங்களா?
சரிங்க
ஆ இதில் உங்கள் உங்களுக்கு நான் இதேமாதிரி கால் பண்ணிவிட்டு இதெல்லாம் இது பண்ணிவிட்டு உக்காந்துருக்கணுமா? என் வீட்டு காசையும் கொடுத்துட்டு
சார். கண்டினியூவாக பேக் அண்ட் டீம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க சார். கண்டிப்பாக உங்களுக்கான இஷ்யூ
என்ன தான் மேடம் வேலை பார்க்குறீங்கன்னு தெரியலிங்க மேடம். ஒரு ஏரியாவில் நெட்ஒர்க் வரல, அது தெரியாமல் நீங்கள் அங்கே உக்காந்துருக்கீங்க.
இல்லை சார், கண்டிப்பாக சரி பண்ணிவிட்டோம் சார். இதுக்கப்புறம் இஷ்யூஸ் எதுவும் வராமல் பார்த்துக்குறோம்.
இந்த மாதிரி தான் சொல்கிறீங்க. அடுத்த மாதம் ரீசார்ஜ் பண்ணுவோம், அடுத்த மாதத்துல ஒரு ரெண்டு வாரத்துக்கு கட் பண்ணி விடுவீங்க.
இல்லை சார், அந்த மாதிரி கட் ஆகாது. இதுக்கப்புறம் ப்ராப்பர் சர்வீஸ் இருக்கும்.
இல்லை, இந்த மாதிரி தான் கட் ஆச்சு. போன வா போன வாட்டியும் அது மாதிரி தான் ஆச்சு. கம்ப்ளைண்ட் பண்ணேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கரெக்டாக வந்துட்டு இருந்தது. திருப்பியும் இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது.
சரிங்க சார், உங்கள் ரிக்வஸ்ட் எடுத்துக்கிறோம். இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்குறோம்
எத்தனை நாளில் மேடம் ரெடி ஆகும்?
சார். டூ டு த்ரீ டேஸில் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடுறோம் சார். அப்படி இல்லைன்னா ஒரு டூ டேஸ் பொறுத்து கண்டிப்பாக clear.
கிளியர் பண்ணுங்கள் மேடம். நான் ஏர்டெலுக்கு போர்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் இது பண்ணுங்க.
Okay sir, in case ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிவிக்கல கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஃப்யூச்சரில் எதுவுமே ப்ராப்ளமே தேவையில்ல மேடம். நான் ஏர்டெலுக்கு மாறிக்கிறேன், இல்லைனா பிஎஸ்என்எல் பிஎஸ்என்எல்லில் மாறிட்டு நான் ஏர்டெல்லில் வேறு சிம் வாங்கிக்கிறேன். வாங்கி ம்.
சரிங்க சார்.